பூஜை அறையை முதல்ல இருக்கக்கூடிய படங்களை எல்லாம் கழட்டி நல்லா தண்ணீரையும் பன்னீரையும் போட்டு தொடச்சி எடுத்து பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர்லையும் பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி தூவி விட்டுட்டு அதற்கு அப்புறம் உங்கள் விளக்கு மற்ற ஐட்டமெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு பழசாக பயன்படுத்திய திரியெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் பண்ணிடுங்க பூஜை அறையை. அதே மாதிரி கல்லாப்பெட்டிக்கு போய் கல்லாப்பெட்டியில் இருக்கக்கூடிய எம்டி நகை டப்பா வச்சுருப்பீங்கள்ல, நகையெல்லாம் அடமான கடையில் இருக்கும், ஆனால் எம்டி நகை டப்பா வச்சுருப்போம்ல, அதையெல்லாம் தூக்கி வேறு இடத்துல வச்சுட்டு கல்லாப்பெட்டியை நல்லா சுத்தப்படுத்தி கீழே ஒரு நல்ல பச்சை கலர்லேயோ சிவப்பு கலர்லேயோ ஒரு கர்ச்சீப் சைஸில் ஒரு பட்டு துணியை விரித்து அதன் மேலே நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பணம், நகை, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் வையுங்க. அதற்கப்புறம் கல்லாப்பெட்டி முழுவதும் பச்சை கற்பூரத்தை தூவி விட்டுட்டு ஒரே ஒரு ஊதுபத்தி கொஞ்சோண்டு வெள்ளை நிற மலரை வச்சு ஊதுபத்தியை காமிங்க. காமிச்சிட்டு அதற்கப்புறம் ஒரு பிரியாணி இலையை பற்றி அந்த புகையை அப்படியே கல்லாப்பெட்டியில் காமிச்சு கல்லாப்பெட்டியை க்ளோஸ் பண்ணிடுங்க. இது மணி கிளென்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹீலிங்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம கல்லாப்பெட்டி திறக்கும் போது என்னடா காசு இல்லை, எங்கடா தங்க மாட்டேங்குது, எப்படா நகையை திருப்பி வரும், இந்த மாதிரியெல்லாம் புலம்பலெல்லாம் அந்த எனர்ஜி அங்கே இருக்கும். இந்த ப்ராசஸை பண்ணினீங்க அப்படின்னா அந்த கெட்ட எனர்ஜி எல்லாம் நகர்ந்து விடும். அதற்கு அப்புறம் நீங்கள் அடுத்த நாள் பொங்கல் அன்று கொஞ்சோண்டு கல்லுப்பை கல்லாப்பெட்டியில் வச்சிருங்க. பொங்கல் வழிபாடு செஞ்சோன்னா கொஞ்சோண்டு கையளவு கல்லாப்பெட்டியில் கல்லுப்பு வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. குலதெய்வத்தின் அருள், மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கட்டும் அந்த இடத்துலன்னு. இதைய மறக்காமல் போகி பண்டிகை அன்று செய்யுங்கள். அனைவரும் இதை செய்துட்டு அதற்கு அப்புறம் நான் வந்து சில பரிகாரங்களை சொல்லியிருக்கேன், அதை மறக்காமல் செய்யுங்க. போகி என்று உங்களை நோக்கி இருக்கக்கூடிய பணம் சார்ந்த எதிர்மறைகள், பணம் சார்ந்த குப்பைகள் அத்தனையும் அழிந்து காணாமல் போய் நேர்மறை ஆற்றல்கள் பெருக வேண்டுமென முன்கூட்டியே இதையை பதிவு செய்கிறேன். இதையை பயன்படுத்தி அனைவரும் தை பிறந்தவுடன் வழி பிறந்து சகல செல்வங்களையும் பெற வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. வரும் திங்கட்கிழமையிலிருந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து வெற்றி நமதேங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கங்க. நாடி நரம்பெல்லாம் தன்னம்பிக்கை பெருக தை பிறந்து உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்க இந்த பயிற்சியில் மிஸ் பண்ணாமல் கலந்துக்கங்க. தை அமாவாசை ஜனவரி பதினெட்டு கோயம்புத்தூர் வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குபேர பீடத்தில் சிறப்பு குலதெய்வ வசிய படையல் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜையில் மறக்காமல் அனைவரும் கலந்துக்கங்க. வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. ஹம்சா மூன்று திஷ்டி கயிறும் சுத்த சந்தனத்தை பீடத்துக்கு போட்டு அந்த சுத்த சந்தனத்தை உங்களுக்கு பிரசாதமாக அனுப்புகிறோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.